கிரிக்கெட் பிளேயர்ல இருந்து இப்படி டூ கே லவ் ஸ்டூடெட் ஹீரோவானேன்னு கேட்டு இருக்கணும் கொஸ்டின் அப்படி வந்து கொஸ்டினை கனெக்ட் பண்ணிருக்கணும் என்னுடைய கதாநாயகிட்ட ஏதாவது காண்ட்ரவஸியான கேள்விகள் சரி ஓகே மீனாட்சி இது உங்களுடைய தேர்ட் ஃபிலிம் எனிவே இது வந்து ஒரு ஒரு டூ கே கிட்டா நீ இந்த படத்தில் நடிச்சிருக்க இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது கதை சொல்லி முடிச்சுட்டாரு சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன் டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னார் சார் உங்க கதை தானா சார் எப்படி சார் கிட்ட இருந்து ஒரு டூ லைக் ஏன்னால் ரொம்ப ப்ரீஸியாக எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண சார் நீங்கள் தானே சார் கான்ட்ராகசி கேட்டிங்க நான் ஏன்னா லைக் சார் எப்பவுமே வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் ஆதலால் காதல் சேவி ஜீவா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஜானர் எல்லாமே வந்திருக்கு பட் இட்ஸ் சச் அன் யங் ஃபிலிம் டூ கே ஐ மீன் நான் ஒரு டூ கே சோ எனக்கு இந்த படம் ஸ்டோரி கேக்கும்போது ரொம்ப ரிலேட்டபில்லா இருந்துச்சு சோ அதனால வந்து சொன்னேன் சார் சாரி பட் ஐயோ ஏங்க வைக் கொடுத்தீங்க சார் இந்த படத்துல நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம் அண்ட் சுசி சாரோட மூணாவது படம் எல்லா படத்துலயும் த பிகினிங் சார் படம் பார்த்து இருக்க அந்த படத்தை நீ படம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணேன் படத்தை என்ன படம் பாத்து என்ன ஃபீல் பண்ணேன்னா இட்ஸ் வெரி வெரி கலர்ஃபுல் ப்ரீஸி அண்ட் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு படம் ரொம்ப லைட் வெயிட்டடா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜாலியா போச்சு செகண்ட் ஆஃப் லைக் சுசி சாரோட ஸ்ட்ரென்த் நான் நினைக்கிறேன் காமெடின்னு நினைக்கிறேன் அது படம் த்ரூ அவுட்டா இருந்துச்சு ரொம்ப என்கேஜிங்கா இருந்துச்சு அண்ட் feb 14 அன்னைக்கு வந்து it's a perfect film to watch so கண்டிப்பா நீங்க எல்லாரும் february 14 வந்து படத்தை பார்க்கணும் support பண்ணனும் கேக்குறேன் thank you காதலை பத்தி பேசும்போது இப்போ உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமன் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது 2k kids லாம் அப்படி தான் என்ன சொல்ல வரீங்க இந்த படத்துல அப்படி அந்த ட்ரெய்லரில் வரல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனாக காமன் தான் ஃபஸ்ட்டு வரும் அது ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்தே அதுதான் ஸோ அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே அதைத்தான் இந்த கதையில சொல்றோம் இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான் ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் கூட பழகுறேன் எந்த மூமெண்ட்லயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது எந்த பொண்ணா இருந்தாலும் காதல் ஒரு பொண்ணு மேல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கிரஸ் ஒரு காமமோ அது வந்து அதுக்கு சொல்லலாம் அது உண்மையான வார்த்தை அது காமம்தான் காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும் காமத்துக்கு அப்புறம்தான் கல்யாணம் நடக்கும் அதான் இப்போ டூ கே லவ் அப்படின்னா இப்போ அட்வான்ஸா போயிட்டானுங்க முன்னெல்லாம் வந்து பாக்குறது அகத்தியன் சார் சாலமன் சார் சொன்ன மாதிரிதான் பார்க்காமயே காதல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க. தள்ளி தள்ளி கையை காட்டுனாங்க. இப்போ பார்த்த உடனே பைக்ல கூட்டிட்டு போயிட்டே வந்துறானுங்க. இதுக்கு நடுவுல பாய் பேசின்னு ஒருத்தன் வரான். பார்த்தனே நீங்க கூட்டிட்டு போனீங்களா? இப்போ டூ இல்ல இல்ல பார்த்தனே நீங்க கூட்டிட்டு போனீங்களா? அப்படி இல்ல யாராவது வர்றாங்களா? இப்போ அட்வான்ஸ் அப்படி இல்ல 2K கிட்ஸ் பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க நான் ஒத்துக்க மாட்டேன். நான் நெகட்டிவா சொல்லல. அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது. அப்படி இல்ல பிக்கப் வாய்ப்பே இல்ல சார். என்ன சார்? பசங்களை பின்னாடி பாருங்க அவங்க எல்லாம் வந்து பசங்க குமுறது தெரியும் சார் பின்னாடி 90 நிறைய பேர் இருந்தாங்க எல்லாருக்கும் தெரியும் கல்யாணமே அவள அட்லீஸ்ட் at least ஒரு நாளாவது தேப்படும் சார் அதான் சார் பாத்தோரேனே கூடிட்டு போறானே இல்ல இதுக்கு நடுவுல பாய் பேசின்னு ஒருத்தன் வரான் அந்த மாதிரியான கான்செப்ட் 2k ல இருக்கும் இல்ல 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 அந்த மாதிரி 2k ல இல்ல இன்னொரு பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம் கள்ள காதல் இருந்து ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்போ வச்சிருக்காங்க அவ்வளோதான் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டுதே இருந்திருக்குது இப்போ அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்போ நமக்கு மீடியா பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கோம் இன்னொன்று எல்லா காலம் எண்பதுதான் இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும் நான் நைன்டி சிக்ஸ் நான் என்னென்ன நான் எல்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு நம்ம திட்டுவாங்க ஸோ டிவி பார்க்க அவ்வளோ பெரிய குற்றமாக இருந்துச்சு அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பாக்கிறானுங்க மொபைல் பார்த்து கெட்டு போகிறானுங்க மொபைலுக்கு தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் என்னென்ன சொல்றேன்னா எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் தான் இருக்குது பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க மொத்த பேர் நெகட்டிவாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன் சார் நீங்கள் வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்பத்தத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கீங்க ஏன்னா வெண்ணிலா கபடிக்குழு அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களா அதனால் தான் நீங்கள் புதுமுகங்களை தேடி இது பண்ணுறீங்களா இல்லை நான் வந்து பாயம்புலி கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயம்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் நான் இந்த திரைப்படங்களும் ஹீரோவை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன் கதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து ஆஹ் ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்பதான் அந்த ஒரு டூ கே ப்ரீ ப்ரீ ஏஜென்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப் அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படி பெரிய ஹீரோக்கு யாரும் செட் ஆக மாட்டாங்க ரொம்ப கரெக்டா இருப்பான்னு தோணுச்சு அதனால பண்ணேன் சார் இப்போ வந்து சோசியல் மீடியால வந்து தனியா முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ்

இந்த படமே டூ கே கிட்ஸ்க்கு பத்தின லைஃப் ஆனா இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டீஸ் நைன்டீன்ஸ் உடைய பேரன்ஸ்க்கான திரைப்படம் இது அதான் டூ கே பசங்களுடைய லைஃப் அவங்களுடைய லைஃபை பதிவு பண்ணிருக்கேன் சார் வணக்கம் ராதா பாண்டியன் சொல்றேன் வணக்கம் சார் நிறைய கிரைம் சப்ஜெக்ட் பேச சப்ஜெக்ட் கொலை வெட்டு குத்துன்றப்ப இந்த கதையை எப்படி நீங்க செலக்ட் பண்ணி சார் டைரக்ட் பண்ண முயற்சி பண்றீங்க இல்லண்ணே நான் நான் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது நான் ஆக்ஷன் படம் பண்ணிட்டே இருந்தா கூட பேரெல்லாம் இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிடுவேன் நீலா கபடி குழு அதனால் கதை ஜீவா ஒரு பிளசண்டான படங்கள் பண்ணிட்டே தான் இருப்பேன் ஸோ அப்படி பிளசண்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கும் அதனால ஆஹ் இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன் நிச்சயமா தொடர்ந்து பண்ணுவேனே இந்த படத்துல வந்து இப்போது உள்ள பெண்கள் ஆண்கள் பழகர்கள் பற்றி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கீங்களா ஆமாண்ணே அது என்ன எப்படி முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கேன் ஒரு ஒரு கதையில சொல்லுங்க அதை அதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளவு அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேண்ணே ஓகே தேங்க் யூண்ணே சார் காலேஜஸ்ல ப்ரமோட் பண்ண போறீங்கன்னு சொல்லி நீங்க அது ப்ரீ ரிலீஸாக பண்ண போறீங்களா இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு சி இப்போ வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன் ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு எல்லாேருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களோடைய கலந்துரையல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட் பி.எச்.சி காலேஜுக்கு ஆப்போசிட்லயே வந்து ஒரு தியேட்டர் இருக்கு அந்த தியேட்டர்ல காயம்பதுல பிளான் பண்ணிருக்கோம் சோ பிரீமியர் ஷோ அதாவது ப்ரீ வி தியேட்டர்ஸ் இல்லாத ஓட்டக்கல்ல தியேட்டர்லயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் தனஞ்சலி சார் ஏதோ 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 அம்புகைக்கு நினைக்கிறேன் இல்ல இல்ல கேரளால இண்டஸ்ட்ரியே வந்து க்ளோஸ் பண்ற அளவுக்கு போயிடுச்சுன்றீங்க பட் ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரி அந்த அளவுக்கு தான் இருக்குது ஆனால் நம்மளுக்கு போராட்ட குணம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய படங்கள் வந்துகிட்ருக்கு பட் ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு எல்லா படங்களும் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க எந்த தயாரிப்பாளரும் இயக்குனர் சங்கம் யாரும் குரல் கொடுக்கலையே அப்படி இருக்கும்பொழுது சினிமா எப்படி வளரும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புது ஆரம்பிக்கதே கம்மி கம்மியாயிடுச்சு இப்போ அட் எ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இருபது முப்பது படங்கள் படிக்கிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் ஏழு படங்கள் தான் ப்ரொடக்ஷனே போயிட்டுருக்கு ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் இவ்வளோ படங்கள் வந்து சக்ஸஸ் ஆகாமல் போனது தான் ஆனா அது ஒரு பெரிய படம் வரும்போது வேற வழி கிடையாது ஏன்னா எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் திரையரங்களை இந்த படத்தை வெளியிடணும்ன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரெக்குவயர்மெண்ட் இருக்கு மக்களும் அதை எதிர்பார்க்குறாங்க நேற்று ஒரு நாள் மட்டுமே இப்போ நீங்கள் படம் நிறுத்திங்கன்னா விடாமறிச்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மேலே தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்போ அந்தளவு ஆடியன்ஸ் வந்து ஓப்பனிங் கொடுக்க ரெடியாக இருக்காங்க பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்களுக்கு ஆனால் அதே ஒரு சின்ன படம் வரும்போது ஆடியன்ஸ் வந்து செலக்டிவாக பார்க்குறாங்க அந்த செலக்டிவாக எப்படி பார்ப்பாங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க வச்சு தான் பார்ப்பாங்க ஊடகங்கள் என்ன சொல்லுது படத்தை பற்றி படம் பஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அடுத்ததாக ஃபர்ஸ்ட் ஷோ பாக்கிறாங்கள அவங்க எப்படிப்பட்ட ஒப்பீனியன் கொடுக்குறாங்க தான் அடுத்த கட்டமாக ஆடியன்ஸ் வராங்க அப்போ சிறுமற்ற மீடிய பட்ஜெட் படங்கள்லாம் நம்பி இருக்கிறதே வந்து ஊடகங்கள் என்ன சொல்லுது ஷோ பாக்குற ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்பி தான் இருக்காங்க அதை வந்து நீங்க ஒரு பேலன்ஸ்டா சப்போர்ட்டிவா பண்ணும்போது அந்த படங்களுக்கு ஒரு சின்ன டேக் ஆஃப் இருக்கு பெரிய நடிகை நடிச்ச படத்துக்கு அந்த பிரச்சனையே கிடையாது எதிர்பார்ப்பு இருக்கிற படத்துக்கு பிரச்சனையே கிடையாது ஆடியன்ஸ் உள்ள வந்துடுறாங்க அது மட்டுமே பத்தாது இல்ல இண்டஸ்ட்ரிக்கு இன்னைக்கு ஏன் கேரளா ஷட் டவுன் ஆகுதுன்னா ஒரு பத்து படம் தான் வெற்றி அடையுது அவங்களுக்கும் இரநூத்தி இருபது படம் வந்தது லாஸ்ட் இயர் அதுல பத்து படம் தான் வெற்றி அடையும் போது அவங்க இப்ப என்ன சொல்லிட்டாங்க இந்த இண்டஸ்ட்ரி தாங்காது இவ்வளவு பேர் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க இவ்வளவு பேர் லாஸ் ஆயிட்டாங்க அப்ப நம்ம ஷட் டவுன் பண்ணி காஸ்ட் குறைக்கணும் எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்னு மூடுக்கு வந்துட்டாங்க இது இப்போ டிஸ்கஷன்ல இங்க நம்முடைய அசோசேஷன் எல்லாம் அதான் போயிட்டு இருக்கு எப்படி குறைக்க போறோம் ஏன்னா சிறு பட்ஜெட் படங்கள் எல்லாம் சக்சஸ் ஆக மாட்டேன் பிகாஸ் ஆஃப் வேரியஸ் நான் சொன்ன மாதிரி ரீசன் அப்போ பெரிய பட்ஜெட் படங்களை நம்ம இருக்கும் போது அதெல்லாம் காஸ்ட் எங்கோ போயிடுச்சு டேட்டும் கிடைக்க மாட்டுது அப்போ எப்படி பண்றது இண்டஸ்ட்ரியை ரீஃபார்ம் பண்ணணும்னா வேற வேலை பண்ணனும் அப்படின்னு பாக்குறோம் சோ இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரையும் இப்போ வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்லை மலையாளம் சினிமா இந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் அவுட்ல தான் இருக்கு ஒரு மாதிரி கலகலத்துக்கு போயிருக்கு என்ன பண்ண போறோம் எப்படி இண்டஸ்ட்ரியை ரிவைவ் பண்ண போறோம்னு தான் எல்லாருமே அதுக்காக ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் இல்லை கேரளா இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க சொல்ற மாதிரி ச இதுவானாலும் கவர்மெண்ட் ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா தமிழ்நாட்டில அது ஆரம்பிக்கலை நீங்களும் யாரும் குரல் பார்க்க அப்படி ஆரம்பித்தால் சிறு படங்களுக்கு ஒருவேளை ஒரு வாய்ப்பு இல்ல இப்போ நீங்க சொல்ற கேரளா ஓடிடி வந்து இன்னும் பெருசா அவங்க வந்து ரீச் ஆகுல எல்லாமே சேலாவது படங்கள் மக்கள் வந்து உடனே பார்ப்பாங்களா அப்படின்னு படங்கள் தான் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க ஏன்னா பிரைஸ் கொடுத்து வாங்கணும் எல்லா தயாரிப்பாளருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா ஒரு பெரிய அமௌண்ட்ல நம்மளுக்கு வித்திர முடியுமாதா வித்துட்டா தான் நம்ம கவர் பண்ண முடியும் காஸ்ட்டை சும்மா ரெவென்யூ ஷேர்ல போட்டு எப்படி கவர் பண்ண முடியும் ஓகே புது ஓடிடி ஆரம்பிச்சு ரெவன்யூ ஷேர்ல போட்டு யார் பாப்பாங்க எப்படி வரும்ன்ற ஒரு பயம் வருது இல்ல தயாரிப்பாளருக்கு எல்லா தயாரிப்பாளரும் ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணா ஒரு மூணு கோடி ஃபஸ்ட் எடுத்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வரும் அதான் சரிமா ஸோ டூ கே லவ் ஸ்டோரி பத்தி எதாவது கேளுங்க ஏன்னா இண்டஸ்ட்ரி பத்தி நிறைய பேசுவேன் டூ கே லவ் ஸ்டோரி சார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஆதலால் காதல் செய் ஒரு படம் பண்ணுங்க அதுவே டூ கே கி ஸ்டோரி தான் சோ இது எவ்வளவு எந்த விதத்துல மாற்றமா இருக்கும் ஏன்னா நிறைய படம் நீங்க லவ் ஸ்டோரிய பண்ணிட்டீங்க இது எப்படி இருக்கும் புதுசா இருக்கும் ஆனா உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்குறவங்க டூ கே லவ் ஸ்டோரி பத்தி கேளுங்க ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்துல பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம் மற்ற கேள்விகள் வேண்டாம் அதான் ஒரு ரெண்டு புடிசரை கூட்டிட்டு வந்தேன் நான் படம் வரலான்ட்டு இது லைட்டா தனஞ்செயின் சார் பேசுறதுல பதட்டம் ரொம்ப ரிஸ்க் அதிகமா இருக்கும் போல தெரியுது நான் இப்ப யோசிக்கிறேன் இந்த புடிசர கூப்பிடாம இருந்திருக்கலாமோ வெங்கடேசன் வெங்கடேசன் சார் எந்திரிங்க சார் தான் எனக்கு என்ன சார் தெரியும் பாசிட்டிவான விஷயங்களை தான் படமே எடுக்கிறோம் சரி ஓகே எனிவே சார் பயப்படாதீங்க நான் இருக்கேன் டோன்ட் வரி ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவு காதசி ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸா இருக்கும் அந்த டயத்துல இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்க லைஃப்குள்ளே இப்படியான ஒரு லைஃப் இப்படியான பிரச்சனைகளையும் மாட்டிக்கிறாங்க அவங்க பண்ணுற தப்புனால ஒரு குழந்தை எப்படி ஆகுதுங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணேன் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ள ஒரு எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ பிளசண்ட்டாக இவங்க இருக்கிறாங்க எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவாக முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன் இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான படமா மாத்தும் அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்றேன் அந்த கிளைமேக்ஸ் நம்பிதான் எடுத்தேன் கண்டிப்பா படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸ் பர்டிகுலரா பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது இமான் சார் வணக்கம் சார் சொல்லுங்க காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது உங்க படமும் ரிலீஸ் ஆகுது இருக்கு ல்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா ஏன்னா இப்ப இருக்கும் ஸ்பீடா இருக்காங்க டக்குன்னு கேட்டு போற மாதிரி இருக்குமா இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமா கேக்கிற மாதிரி இருக்குமா கஷ்டப்பட்டு பண்ணோம் இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்வியில இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடா இருக்குல்ல அதுக்கேத்த சார் போட்டா நீனு கேட்க போறாங்க நீங்க வெளியில நீங்க சாப்பிட்டு இருந்தீங்க அவர் வாயால அந்த மியூசிக்க சொல்லணும்ன்ற நான் கேட்க போறேன் எப்படி தான் நான் மொபைல்ல கேட்டு போறேன் நீங்க அவரு வந்து அவர சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும் நீங்கதான் சொல்லணும் நல்லா இருக்கு சார் கிருப்பா இருக்கு சார் அப்படின்னு நீங்கதான் சொல்லணும் இல்லை சார் நம்ம ஒரு இசையமைக்கும் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணுன்ற ஒரு ஒரு விஷயம் எப்பவுமே மனசுல எனக்கு வந்து இருக்கும் சார் வெறும் இப்ப இருக்கிற ஒரு அதை கண்டெம்பரரி ஆடியன்ஸுக்கு மட்டும் கேட்டு பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்கலாக இருக்கும் சார் ஸோ அதனால என்ன மாதிரி பாடல் பண்ணாலும் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர் என்ன ஜானர்ல பண்ணாலும் அதுக்குள்ள இருக்க கோர் மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக தான் எப்பவுமே அது பை டிஃபால்ட் இருக்கிறது தான் ஸோ இப்போ நம்ம வெளியே இருக்கிறது வந்து உள்ளக்குள்ள ஒரு சாக்லேட் வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ரேப்பர் தான் அந்த ரேப்பர் தான் நம்ம டிசைன்ஸ் மாற்றிக்கிற மொழி உள்ள இருக்க சாக்லேட்டோடைய டேஸ்ட் வந்து அது சாக்லேட்டாக தான் இனிப்பாக இருக்க போகுது ஸோ அப்படி தான் இசையாக நான் பார்க்குறேன் நான் உள்ளுக்குள்ளே ஜீவன் இருக்கணும் மேலே இருக்கிற ரேப்பர் அந்த கோட்டிங் தான் வந்து டூ கே மாட்டிருக்கோம் சார் சோட தான் ஒரு பிரமாதமான கேள்வி நானே கேட்குறேன் நம்ம ரொம்ப பிரமாதமான கேள்வி கேளு கேளு நம்ம ஜெகவீர் பிரதர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் உங்க நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு ஸோ ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு டோனிக்கு நீங்க பவுலிங் போட்டிருக்கீங்க அந்த அனுபவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க நிறைய பேருக்கு தெரியாது ஹீரோ யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்க இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும் இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு ஓகேங்களா உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க நன்றி வந்திருக்கும் பிரசன்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி நான் என்ன பத்தி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்ல நான் கிராமத்துல சுரக்குடின்ற கிராமத்து திருநெல்வேர் பக்கத்துல பிறந்து வளர்ந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்த மிடில் கிளாஸ் பையன் அங்கிருந்து எல்லா நம்ம இந்தியாவில் வளர்கிற எல்லா இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது சினிமாவிலையும் ஆர்வம் இருந்தது சின்ன வயசில் கிராமத்தில் நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வர கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போய்ட்டுருந்தா சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுட்டே இருக்கலாம் ரெகுலராக அதை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சியிலாம் இருந்தாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன் அது விஷுவல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்கிற மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சிரு அடுத்து டிகிரி முடிச்சிரு அடுத்த ஒரு வேலையை வாங்கிடு அப்படின்னாங்க என் வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி கடவுள் புண்ணியத்தில் நல்ல வேலை கிடச்சி ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகினேன் அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன் அப்போ இந்திய டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன் ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாட்ணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன் ஸோ தோனி விராட் கோலி அஸ்வின் பிரதர் சுரேஷ் ஐனா இதுமாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்செலாம் நிறையா விளாண்டுருக்குறேன் பட் அங்கே உள்ள சூழ்நிலையால் திரும்பியும் குடும்ப சூழ்நிலை என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை ஸோ பேக் டு சினிமா அங்கே அங்கே இருக்கும் போதே நான் டேரக் டேரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன் இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு ஸோ அந்த கோவிட் லாக்டவுனில் வாஸ் திங்கிங் நம்ம இது வரைக்கும் குடும்பம் அண்ணன் தம்பி இந்தமாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து வந்துட்டோம் ஆனால் இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணணும்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படியே கடனு லோனு அப்புறம் வீடு கட்டு நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான் ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான் அப்போ யோசித்து வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமா சினிமா சினிமாவை தொடர்ந்து வந்தேன் இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்து பெரிய வாய்ப்பா பார்க்குறேன் ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமா சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல லைம்லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம் எனக்கு வந்து ஒரு மூன்று வருஷம்தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபுசாலமன் சாரோட ஒரு டிராவல் இருந்துச்சு அது இந்த இயர் ரெண்டில் ஆரம்பிக்க போகிறோம் பட் அதை தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தேன் அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபஸ்ட்டு நடந்துச்சு இப்போ அதுக்குள்ளே பிப்ரவரி ஃபோர்டீன்த் படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம் ஆனால் ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல ஆனால் இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம் அது நம்ம கரெக்டான ஆட்கட்டில் போய் சேரணும் அதனால இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எக்ஸைட்டடாக இருக்குது ஐ திங்க் ஐம் அட் த ரைட் பிளேஸ் அட் த மூமெண்ட் நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டுக்க முடியாது எல்லாரும் நினச்ச மாரி நான் இப்போ அங்கே உட்காந்து ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்தில் ஒரு சுசீந்திரன் சார் மாரி ஒரு ரூம் அப்புறம் இமான் சாரி மாரி மியூசிக் டைரக்டரும் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமா லான்ச் ஆகிறது வந்து எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு கிடைக்கல தெரியல ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி வேறு என்ன சொல்றது ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பர்சனோடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவதாக ஒரு பாசிட்டிவ் ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாகவே எல்லாருமே பாசிட்டிவ் படமும் நல்லா பாசிட்டிவாக சூப்பராக எனர்ஜிட்டிக்காக வந்திருக்கு அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இன்னும் ஒரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும் அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தார் ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம் நம்ம கட கட கடன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் மீடியாஸ்க்கு எங்கே இப்போ தான் நடந்துட்டு இருக்குது ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து சொன்ன மாரி பிரபுசாரமன் சார் சொன்ன மாரி நட்புக்கும் கற்பு இருக்குது அப்படின்றது தான் ஒன்லைனர் இதை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் தரவாக என்ஜாய் பண்ணுவீங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு படம் மாரி இல்லாமல் நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஓல் யூனிட்டே இதில் பாசிட்டிவாக இருந்ததுனால படமும் பா பாசிட்டிவாக பிஸியாக வந்திருக்கு ஏதாவது தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க நன்றி